முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு வாகன உதிரி பாகங்களை பயன்படுத்தி வாகனத்தை ஒன்று சேர்த்ததோடு அதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றச்சாட்டின் பேரில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய கைது செய்யப்பட்ட விஜித் விஜயமுனி சொய்சா இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா இதேபோன்று சட்டவிரோதமான முறையில் வேறு வாகனங்களை தயாரித்து பயன்படுத்தியுள்ளாரா என்பது தொடர்பில் வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் வாக்குமூலம் வழங்குவதற்காக வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் முன்னிலையாகி இருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் சுமார் ஐந்து மணித்தியாலத்துக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நேற்று நெல்லியடி பொதுச்சந்தை முன்பாக போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் கையெழுத்து பெறும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கையெழுத்து போராட்டத்தில் தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வே வேந்தன் ஆகியோரும் கலந்து கையெழுத்திட்டதுடன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்திலே தொடர்ந்து ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்பது போல நடவடிக்கைகள் அது மஹிந்த ராஜபக்ச காலம் தொடக்கம் இன்று வரை நீண்டு கொண்டு இருக்கின்றது. நல்லாட்சி என்று வந்த நாசமாக போன ஆட்சியிலும் அரசியல் கைதிகளுக்கு எந்த விதமான தீர்வையும் பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்றைக்கு அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஏதோ வெட்டி விழுத்த போகின்றார் என்று சொல்லி ஆதரவு கொடுத்தவர்கள், சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லோருமே இன்றைக்கு பேச்சுக்கள் என்ன நடந்து கொண்டிருந்தாலும் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையான ஒரு நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையினுடைய வரலாற்றிலே ஆயுத புரட்சியை நடத்திய ஜேவிபியினர் ஒரு தடவை அல்ல ரெண்டு தடவைகள் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. அது ரோகண விஜயவீராவாக இருக்கட்டும், அதன் தலைவராக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலைமையின் பின்னர் தான் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு இந்த ஆயுத புரட்சியை நடத்தி அதிலே விடுதலை பெற்றவர்கள் அவர்கள் தங்களை ஆட்சி பீடத்திலே இன்றைக்கு சர்வதேச நாடுகளுக்கெல்லாம் ஓடித்திரிகின்ற பொழுது இவர்கள் மாத்திரம் பயங்கரவாதிகளாக தெரிந்து கொண்டிருப்பதும் எவ்வாறு என்ற ஒரு கேள்வி எழுகிறது. தண்டிக்கப்பட்டு விட்டார்கள். அதே போல நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவர், பிரதி நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய கருத்துக்கள் எல்லாம் அரசியல் கைதிகள் எவருமே இல்லை என்று தெரிவிக்கின்ற கருத்துக்கள் மிக மோசமான நிலைமை. அவர்கள் தடுத்து வைக்கப்பட இருப்பதை விட மிக மோசமான ஒரு நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை அவர்கள் ஒன்றை அவர்களை விடுதலை செய்து ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பை வழங்க முடியும் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு. தண்டனை விதிக்கப்படாதவர்களுக்கு அவர்கள் அந்த வழக்குகளிலே இருந்து விடுதலை செய்து அவர்களை விடுவிக்க முடியும். ஆகவே மிகச் சொற்பமானவர்களை வைத்துக்கொண்டு சுமார் இருபது பேர் தான் இன்றைக்கு அரசியல் கைதிகள் இருப்பவர்களையும் விடுதலை செய்வதற்கு தயங்குகிறார்கள். சிங்கள மக்கள் கொந்தளிப்பார்கள் என்ற சாட்டெல்லாம் விட்டுவிட்டு உடனடியாக இந்த எதிர்வரும் சித்திரை பொங்கலையாவது அவர்கள் வீடுகளிலே கொண்டாடக்கூடிய விதத்திலாவது அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை தமிழ் அரசியல் கட்சிகளும் அதே போல இந்த விடுத அரசியல் கைதிகளுக்கான விடுதலையான அமைப்புகள் போன்றவற்றை இணைந்து முழு வடக்கு கிழக்கினுடைய சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்கக்கூடிய விதத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டிலே தமிழரசு கட்சி ஐம்பத்தாறு நாட்கள் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய கச்சேரிகளை முடக்கினார்களோ அது போன்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் ஒழிய அதுவும் வேறு வழி இல்லை. அது அறுபத்தொன்று பிப்ரவரியிலே ஆரம்பித்து ஏப்ரலிலே அது இராணுவத்தினருடைய முற்றுகை அடக்குமுறை மூலம் முறியடிக்கப்பட்டது. அதுபோல ஒரு நிலைமையை உலகத்துக்கு காட்டக்கூடிய விதத்திலே செய்யாமல் இந்த அடையாள போராட்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு வெறும் கண் துடைப்ப வெறும் இதையெல்லாம் சட்டை பண்ணுவார்களா என்று தெரியவில்லை. ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த கையெழுத்து கோரிக்கையை ஏற்று இவர்கள் விடுதலை செய்யாவிட்டால் உடனடியாக ஒரு பரந்துபட்ட போராட்டத்துக்கு தயார்படுத்த வேண்டும் என்ற அறைகூவலை நான் இந்த இடத்திலே விடுக்க விரும்புகிறேன். நன்றி.
நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கை கைதிகளை விடுதலை செய்ய கூறி ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்று நடைபெற்று வருகின்றது. வடக்கு கிழக்கு ரீதியாக அந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று வடமராட்சி நெல்லியடி நகரிலே இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் ஆகியும் நீண்ட காலமாக அதற்கு முன்னரே யுத்த காலத்திலே கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் இன்று சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று யுத்தம் முடிவடைந்த பின்னர் அண்மை காலங்களிலே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு கிட்ட பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் புனர்வாழ்வு பெற்று மீண்டு வந்த போராளிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
இவ்வாறு கிட்டத்தட்ட முப்பத்தொரு தமிழ் அரசியல் கைதிகள் இன்னும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். புள்ளி விவரத்தின் அடிப்படையிலே முப்பத்தொரு பேர். ஆகவே அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அதாவது யுத்தம் முடிந்து இன்று பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் விடுதலை செய்யப்பட்ட இந்த போராளிகளால் இந்த நாட்டுக்கோ இந்த மக்களுக்கோ எந்தவித அச்சுறுத்தல்களும் ஏற்படுத்தப்படவில்லை. அவ்வாறுதான் போராளிகள் இங்கே செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலின் போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் சொன்ன வாக்குறுதி வா வாக்குறுதிகளில் ஒன்று தமிழ் அரசியல் கைதிகளை நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொல்லி தான் அந்த வாக்குறுதியை அளித்து நம்ம மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இதில் கரிசனை கொள்ள வேண்டும். அவர்களும் ஒரு ஆயுத புரட்சியை செய்த ஒரு அமைப்பிலே இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள். அந்த ஜேவிபி எனப்படுகின்ற அந்த ஆயுத போராட்ட இயக்கமும் பலர் இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே இருந்து பொது மன்னிப்பின் அடிப்படையிலே விடுதலை செய்யப்பட்டவர்கள். அதன் பின்பு அரசியலுக்குள் வந்து இன்று நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதியாகவும் நாட்டையே ஆட்சி செய்கின்ற அளவுக்கு அவர்களுடைய இந்த கட்சி வளர்ந்து இன்றைக்கு நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆட்சியிலே அவர்கள் இந்த போராளிகளுடைய இந்த வலிகளை அந்த வலிகளை பார்த்து அந்த வலிகளை உணர்ந்து இந்த போராளிகளை விடுதலை செய்ய வேண்டும், தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை ஜனாதிபதி நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு மக்கள் காத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த போராட்டத்தினூடாக மக்கள் ஒரு செய்தியை ஜனாதிபதிக்கு சொல்வதற்காகவே இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் அரசியல் கைதிகளுடைய இந்த விடுதலையை நாங்கள் இந்த வருகின்ற சித்திரை மாதத்திலே அவர்கள் தங்களுடைய குடும்பங்களோடு இணைய வேண்டும். இந்த சித்திரை புத்தாண்டிலே அவர்கள் தங்களுடைய குடும்பங்களுடன் இணைந்து இந்த புது வருடத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு இந்த ஜனாதிபதி அவர்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.